நண்பர்களே, 3 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. எனக்கு இப்போ தான் தொண்டை சரியாக இருக்குது. இப்போ தான் வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் குரல், கொஞ்சம் பொறுத்துங்க. நல்லா சரியானோடனே நல்லா போட ஆரம்பிச்சிடுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நண்பர்களே, எனக்கு இப்போ தான் ஓரளவு சரியாக இருக்குது. அதனால் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியும், அதனால் கோச்சிக்காதீங்க. நீங்கள் துறவியாகணும்னா எல்லோரும் ஒரு இடத்துல வந்து ஒன்றா கூடுங்க. இப்போ நடக்க போகிற அடுத்த கட்ட சோதனையில் நீங்கள் ஜெயிச்சா அப்படின்னு தான் உங்களால் துறவியாக முடியும்.
ஒரு வழியாக இறுதி சோதனைக்கு வந்தாச்சு. எப்படியாச்சும் இதில் ஜெயிக்கணும்.
ஆஹா, இதான் இறுதி சோதனையா? இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். எப்படியாச்சும் ஜெயிச்சிடலாம். இதில் எல்லோரும் கடவுளுக்கு மரியாதை கொடுங்க. என்ன இங்கே வெறும் சிலை ஒண்டியும் தானே இருக்குது, இங்கே என்ன பண்ணுறது? கடவுளுக்கு உங்களோட மரியாதையை காட்டுங்க. இது கார்டினலோட சிலை தானே? எனக்கு தெரியும், இது கார்டினலோட சிலை தான். ஒரு சிலை முன்னாடி நம்மளோட மரியாதையை காட்டினா அடுத்து மூணாவது அறைக்கு போகலாமா? எனக்கு ஏதோ சரியாக படலையே. எனக்கு இது சரின்னு தான் படுது. நம்மளோட பிரார்த்தனையை மண்டிட்டு வணங்கினோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும். அதோட இது ஒரு சோதனை மட்டும் தான் எனக்கு தெரியுது. இங்கேருந்து வெளியே போனோம்னா நம்ம இதை செஞ்சே ஆகணும். ஆமாம், கண்டிப்பாக இது ஈஸியாக இருக்குன்னு தான் எனக்கு தெரியுது. அடே, இந்த பைத்தியக்காரங்க என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியலையே. அடே, என்ன போயிட்டு இந்த கடவுளுக்கு முன்னாடி முட்டி போட சொல்கிறீங்களா? இல்லை, எனக்கு வர கோவத்துக்கு இப்போயே உங்கள் எல்லாரையும் கொல்லணும் போல் தோணுதுடா. ஆனால் என்னால் முடியாது. நூற்றுக்கணக்கான வருஷமாக என்னை சிறையடைச்சி வச்சுட்டான். இந்த முட்டாள்கிட்ட போய் நான் எப்படி மண்டி போடுறது? கண்டிப்பாக நான் மண்டியிட மாட்டேன். அவருக்கு நம்ம ஆள் மனசுலேருந்து பிரார்த்தனை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பயனளிக்கும்னு எனக்கு தெரியுது. அதனால் என்னோட உயர்ந்த கடவுளாகிய நீங்கள் எனக்கு பிரார்த்தனை தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட வேலைக்காரனாகிய நான் உங்களுக்கு மரியாதை செலுத்துகிறேன். எது நடக்குதா? நீங்கள் நன்றாக கற்றுக்கொண்டீர்கள் எப்படி எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு. அதனால் நீ இந்த சோதனையில் வெற்றி பெற்றாய். ஆஹா, நான் ஜெயிச்சிட்டேனா? பரவாயில்ல, நான் இப்போ போகலாம். நல்ல வேலை. டேய், இப்படி தான் பிரார்த்தனை செய்யணுமாடா? ஈஸியாக தான் இருக்குது. நம்மளும் போய் செய்யலாம் வாங்க. நம்மளும் இங்கேருந்து சீக்கிரம் ஜெயிச்சுட்டு வெளில போகணும். ஐசுக்கு என்னாச்சு? எதுக்கு இறங்குறீங்க? என்னாச்சு? சும்மா இருறா கொஞ்ச நேரம். அடே பைத்தியக்காரங்களா, உங்களை மட்டும் நானும் பிரார்த்தனை செய்வேன்னு நினைக்கிறீங்களா? அது ஒண்டி இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காதுடா. ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்கடா. நான் கண்டிப்பாக பிரார்த்தனைங்கிற ஒன்று செய்ய மாட்டேன்டா அந்த கடவுளுக்கு முன்னாடி. ஆஹா, நீங்களாம் முட்டாள்றா. உங்களுக்கெல்லாம் எப்படி பிரார்த்தனை செய்யணும்னே தெரியலை. பிரார்த்தனைங்கிறதுனா ஹோலி சீலேருந்து கொடுக்குற பிரார்த்தனையை பாரு. என்னை பார்த்து எல்லாம் கற்றுக்குங்க எப்படி பிரார்த்தனையை செலுத்துறதுன்னு. ஆமாம் ஆமாம், வாங்க நம்மளும் போய் செய்யலாம். உயர்ந்த கடவுளே, இதான் வழிபாட்டின் சரியான வழி. என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கங்க.
ஓ, அவர் நல்லா பண்ணுறாரு, அவரை மட்டுமே செய்யலாம் வாங்க. என்னாலையும் முடியும், நானும் செய்வேன், நானும் வரேன். நாங்களும் வணங்குகிறோம். ஆமாம், நாங்களும் வணங்குறோம். டேய், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? டேய், நீங்களாம் விட்டு கொடுத்துட்டு உங்களோட மரணத்தை நீங்களே தேடிக்கிறீங்களாடா? என்ன பைத்தியக்காரத்தனமான முடிவோட எடுக்கிறீங்க? கொஞ்சம் பொறுமையாக இருங்கடா. நானும் செய்கிறேன். சரி இருங்க, நானும் செய்கிறேன். என்னடா பெரிய இவன் மட்டும் பேசிக்கிட்டு இருந்த, இப்போ நீயும் இங்கே வந்துட்ட. என்னப்பா பண்ணுறது? எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கீங்க, நானும் அங்கே தானே வர முடியும். சரி, என்ன ஆச்சு? என்ன அந்த குழந்தை ஒண்டி இன்னும் மண்டியிடாமல் உட்காந்துருக்கு? டேய், நான் என்ன பைத்தியம் நினைக்கிறீங்களாடா உங்களுக்கு மண்டி போடுறதுக்கு?
என்னெல்லாம் பண்ண முடியாது, என்ன பண்ண முடியுமா பண்ணிக்க. பாடா டேய், உனக்கெல்லாம் ஏன் மரியாதை கொடுப்பான்? என்னாச்சு? இயேசுவா குடும்பத்தில் உள்ள அந்த குழந்தை ஒண்டி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? அவருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை போல், அதனால தான் அப்படி பண்ணுறாரு. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்குலாம் இங்கே எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. இயேசுவா குடும்பத்தில் இருக்கவங்கலாம் அவங்க குடும்ப பேரை கெடுத்துக்கிறதுக்குனே வராங்க, அதனால தான் இப்படி பண்ணி
இருக்கு போல் அந்த குழந்தை. அடே குட்டி பிசாசு, ஏன்டா நம்மளோட குடும்பத்தோட மானத்தை இப்படி வாங்குற? ஒழுங்கு மரியாதையாக செய்ய வேண்டியதானே. பாடா அங்கிட்டு பாடா, எவன் செய்வான் அதெல்லாம்? இது எல்லாம் ரெக்கார்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் சைண்டாக மாறுவாரா இல்லையான்னு அவரோட செயலை பொறுத்து தான் இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கைங்கிற ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக அவரால் சைண்டாக மாற முடியாது. இது எனக்கு நல்லா தெரியும்.
நான் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. என்னோடய பிரார்த்தனையை நான் செலுத்தி நான் சைண்டாக மாறி காட்டுறேன். அடே குட்டி பிசாசே, கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் தான் என்ன? டேய் நீ வாயா மூடுறா.
சைண்டஸோட குழந்தை இவ்வளோ அவமரியாதையாக நடந்துக்குது.
அடே முட்டா பையில, என்னடா சொன்ன என்னை பற்றி? வாடா ஒண்டி குண்டி சண்டை போட்டு பார்க்கலாம். வரியாடா? ஒத்தைக்கு ஒத்த வரியாடா? அடே நான் ஒரு வாட்டி இறந்து போயிட்டேன்டா, மறுதிருப்பி உன் முன்னாடி மண்டி போடுவேன்னு நினைக்கிறியா? என்ன பேசிக்கிட்டு இருக்கான்? நான் மறுதிருப்பி இறந்து போன ஒளிஞ்சி உன் முன்னாடி மண்டி போட மாட்டேன்டா. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? என்னாச்சு? இந்த ஃபோர்ஸ் என்னால் தாங்கவே முடியலையே. இந்த உடம்பு எனக்கு சின்னதாக இருக்குது. உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா என்னன்னு தெரியாதா? கடவுளையே அவமரியாதைப்படுத்துகிற உனக்கு மரியாதைன்னா என்னன்னு நான் சொல்லித்தரேன். அடே பைத்தியக்காரா, என் மேலேயே ப்ரெஷர் போட்டு அமுக்குற, உன்னை கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன்டா. இப்பயே நான் உன்னை டிஸ்ட்ராய் பண்ண போகிறேன்டா. யங் மாஸ்டர், இது ரொம்ப ஆபத்தானது, அப்படி பண்ணாதீங்க. டேய் வாயை மூடுறா, எனக்கு தெரியும். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன இது, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? என்னை மட்டும் என்ன அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தான். மாஸ்டர், எனக்கு ஏதோ ட்ராப் மட்டும் தெரியுது, கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. ஒரு நிமிஷம் இருடா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த குழந்தை சைண்டு கேண்டிடேட்டாக தேர்ச்சி பெற்றுடுச்சு, அதனால் நீ மூணாவது அறைக்கு போகலாம். நீங்கள் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியலை. அந்த குழந்தைக்கு எப்படி நீங்கள் பர்மிஷன் கொடுக்கலாம்? அந்த குழந்தை எந்த ஒரு பிரார்த்தனையும் செய்யாத ஒருத்தனுக்கு நீங்கள் எப்படி பர்மிஷன் கொடுக்கலாம்? எனக்கு நீங்கள் விளக்கம் சொல்லியே ஆகணும். மூணாவது அறைக்கு போகிறதுக்கு இங்கே இருக்கிற ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் சாத்தியம் இருக்குது. அந்த ஒரு குழந்தை அதை செஞ்சிச்சு, அதனால தான் நான் அங்கே போகிறதுக்கு அனுமதித்தேன். என்ன இது, என்ன நடக்குது இங்கே? என்ன நம்ம செஞ்சோம்? எதனால் அவன் நம்மளை தேர்ந்தெடுத்தான்? எதுவுமே புரியாமல் நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன்டா. ஒரு நிமிஷம் வாயை மட்டும் சும்மா இருறா. உங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு புரியுதா இல்லையா? நான் கடவுளுக்கு தான் உங்களோட பிரார்த்தனையை செலுத்த சொன்னேன், சிலைக்கு கிடையாது. நான் கடவுள் வடிவத்தில் இருக்க ஒரு சிலை மட்டும்தான். ஆமாம், கடவுள் வடிவத்தில் இருக்க ஒரு சிலை மட்டும்தான்.
ஒரு குறிப்பில் எழுதிருந்துச்சு, சிலைக்கு எந்த மரியாதையும் கொடுக்க வேண்டியதில்லை, கடவுளுக்கு தான் கொடுக்கணும்னு. அந்த குழந்தைய பார், அதோட உயிர் போகிற நிலைமையிலையும் அதோட நம்பிக்கையை விட்டு கொடுக்கல. அதனால தான் அந்த குழந்தைய நான் தேர்ந்தெடுத்தேன். அதனால் அந்த குழந்தைக்கு மட்டும்தான் மூணாவது அறைக்கு போகிறதுக்கு வாய்ப்புண்டு, மிச்சம் யாருக்கும் கிடையாது. ஆமாம் ஆமாம், எனக்கு ஒண்டி தான் உண்டு, நான் தான் இங்கே ஜெயித்தேன். என்னது நம்பிக்கையா? மாஸ்டர் நீங்கள் எதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே அவனை போட்டு தள்ளுறேன்னு. ஏய் அதெல்லாம் அப்போ சொன்னேன்டா, இப்போ இல்லைடா, சும்மா வாய முட்றா. என்னால் இதை நம்பவே முடியலை. இந்த குழந்தைக்கு இதை எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு? சரியாக பேச தெரியாத ஒரு குழந்தைக்கு மண்டியிடலைன்னு அந்த குழந்தைக்கு நீங்கள் எப்படி பர்மிஷன் கொடுக்கலாம்? இது எனக்கு நியாயமாக படலை, எனக்கு விளக்கத்தை கொடுங்க. மாஸ்டர், அவன் கோவத்தில் பேசினாலும் அவன் சொல்கிறது கரெக்டு தானே? நானும் ஒத்துக்கிறேன். என்ன சொல்கிற? ஒன்றும் இல்லை மாஸ்டர், நான் ஒன்றும் சொல்லலை. அந்த குழந்தைக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது ஒரு களங்கம் கிடையாதா? ஆமாம், இவன் சொல்கிறதும் கரெக்ட், இவன் சொல்கிறதும் ஒத்து போகுது தான். ஆமாம், என்ன எப்படி இவன் தேர்ந்தெடுத்தான்? நான் தான் நம்பிக்கையே வைக்கலையே. களங்கம்னா ஒன்றும் இல்லை நண்பர்களே, நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறது தான் களங்கம். இந்த குழந்தைக்கு எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லை. அடே என்னடா பேசிகிட்டு இருக்க? எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குடா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாத ஒருத்தனால் கண்டிப்பாக சைண்டாக மாற முடியாது. எந்த ஒரு கெட்டதும் செய்யாத துறவின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. ஆமாம், எந்த ஒரு கெட்டதும் செய்யாத ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா, அவர் ஒரு குழந்தை. யோ என்னையா சொல்கிற? குழந்தையா? இதனால தான் குழந்தைய தேர்ந்தெடுத்தியா? நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா இல்லையா? இப்படியே நேரத்தை வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எதுக்கு குழந்தைய உள்ளே அனுமதிச்சிங்க? நான் சொல்கிறது என்ன பொய்ன்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு வழிபாடும் செய்யாத ஒரு குழந்தைய உள்ளே போகும்போது நாங்கள் உள்ளே போகக்கூடாதா? ஆமாம், நாங்களும் உள்ளே போகணும், எங்களையும் உள்ளே விடுங்க. சரி சரி, நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் மூணாவது அறைக்கு போகிறதுக்கு விரும்புகிறீங்களா? அப்படின்னா சரி, நீங்கள் எல்லாம் போகலாம். அப்படின்னா நாங்கள் எல்லோரும் மூணாவது அறைக்குள்ளே போகலாமா? என்ன ஆச்சு, எல்லாரையும் உள்ளே போகிறதுக்கு அனுமதிச்சிட்டாரா? என்னால் நம்ப முடியலையே. நீங்கள்லாம் உண்மையிலேயே உள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், நாங்கள்லாம் போகிறதுக்கு தயாராக இருக்கோம். அப்படின்னா சரி, நான் இப்போ கதவை திறக்கிறேன், பத்திரமா போயிட்டு வாங்க. என்னது இது? என்ன இவ்வளோ சக்தி வருது? என்னது இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. இது என்னன்னு தெரியலையா? இதுதான் எலும்புக்கூடு ராஜாவோட மானாவோட சக்தி. இதை முடிஞ்சால் நீங்கள் தகர்த்தெறிஞ்சிட்டு உள்ளாடி போங்க. பலவீனமானவங்கெல்லாம் இந்த ஆற்றலை தாங்க முடியாது. உண்மையிலேயே இந்த சக்தி டீமன் எனர்ஜி தானா? இது உண்மையிலேயே மானா, அதுவும் டீமனோட மானா. என்னால் தாங்கவே முடியலை. அது அது உண்மையிலேயே என்னோடய உடம்பு தான். ஒரு வழியாக என்னோடய உடம்பு கிடச்சிருச்சு. என்னோடய உடம்பு, அதுவும் எலும்புக்கூடு ராஜாவோட உடம்பு. கண்டிப்பாக அதை நான் கைப்பற்றாம விட மாட்டேன். அங்கே தான் இருக்குது என்னோடய உடம்பு. அதை கண்டிப்பாக நான் அடைஞ்சே தீருவேன். அப்பர் ரெலியமில் நடந்த சண்டைனால என்னோடய உடம்ப நான் பார்க்காமலே போயிடுவேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு வழியாக பார்த்துட்டேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே பார், என்னோடய உடம்புலேருந்து வெளில வர மானாவை. கண்டிப்பாக அது என்னோடய உடம்பு தான். அங்கே பாருங்கள் அந்த குழந்தைய. அந்த குழந்தையோட முகத்தை பார்க்குறதுக்கு ஒரு போர் வீரனோட முகம் மட்டுமே தெரியுது. அது என்னோடய உடம்பு தான், அது யாருக்கும் கிடையாது. நான் தான் கைப்பற்றுவேன். யாராச்சும் எதிர்த்தீங்கன்னா அவங்கள கொல்றதுக்கு நான் துணிவேன். அடே தைரியம்லாம் எதுவும் இல்லைடா, பைத்தியம் ஆயிட்டான் போலடா. அதனால தான் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அவன் உண்மையிலேயே பைத்தியம் ஆயிட்டானா?
நீங்களும் அந்த குழந்தைய மாதிரி மரணத்தை பார்த்து பயப்படாமல் சிரிக்கிறவங்களா இருந்தால், தைரியமானவங்களாக இருந்தால் இங்கே இருக்கலாம். அப்படி மரணத்தை பார்த்து பயந்தீங்கன்னா ரெண்டாவது அறைக்கு திரும்பி போயிடுங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது அறையில் இருக்க பொக்கிஷங்களை எடுத்துக்கிறதுக்கு நான் அனுமதி தரேன். அடடா, இந்த டீமன் எனர்ஜியை எப்படி உடச்சிட்டு முன்னாடி போகிறது? இது ரொம்ப கஷ்டமாக இருக்குதே. சார், நம்ம இங்கேயே இருக்கலாமா? ரெண்டாவது அறையில் இருக்க நல்ல சிறந்த பொருட்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம்ல? அதெல்லாம் முடியாது, நம்ம முன்னேறி போகணும். எனக்கு ரெண்டாவது அறையில் இருக்க பொக்கிஷங்கள்லாம் தேவையே கிடையாது. நான் இப்போ மூணாவது அறைக்கு போகணும். நம்ம பொறுமையாகவே உள்ளே போகலாம். நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுக்குறேன். மூணாவது அறையில் இருக்க எல்லா பொக்கிஷத்தையும் வெளியில் கொண்டு வாங்க. உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அடே, இந்த முட்டாவே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான்? உண்மையிலே நீங்கள் இதுதான் விரும்புகிறீங்களா? அப்படின்னா நான் செய்கிறேன். கடந்த காலத்தில் சக்தி வாய்ந்திருந்த சைண்டுகளால் கூட எலும்புக்கூடு ராஜாவோட உடம்பை மீட்டெடுக்கவே முடியலை. ஆனால் சயின்டிஸ்டான மெலிசாவால் கூட அதை நிறைவேற்ற முடியலை. அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ தேர்டு ஃப்ளோரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டேன் எனக்கு தெரியுது. ஆமாம், சயின்டிஸ்ட் வந்து குழந்தைங்களை இறக்கிறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைச்சிருப்பாங்க. அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அமைச்சிருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியும் தானே? எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிறது கரெக்டு தானே? நான் சுலபமான வழியை எடுத்துக்கிட்டு மற்றவங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. மூணாவது அறையை இருக்கிறதுலே கடினமான முறைக்கு மாற்றுங்க. நான் அதை தயாராக இருக்கேன் எதிர்க்கிறதுக்கு. கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன்? ஏதோ பேசிட்டு போகிறான். ட்ரை பண்ணான்னு நினைக்கிறான். ட்ரை பண்ணட்டும். அப்போ தான் நான் சயின்டிஸ்டோட சக்தி வாய்ந்தவனாக இருப்பேன். அவங்களோட சக்தி அதிகமாகவும் இருப்பேன். எப்பா, இவன் எவ்வளோ நல்லா கவிதை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிறான் போல. அவ்வளோ அழகால சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களோட விருப்பம் அதுதான். நான் அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். உண்மையான புனித வேட்பாளரை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். அதனால் நான் இதை செய்யறதுக்கு தயார். ஹாலிக், நீங்கள் உங்களோட சொந்த வழியில் போயிருக்கணும். எதனால எங்களையும் இதுக்குள்ளே இழுக்கிறீங்க? இதனால நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து மாட்டிக்கிட்டோம் பாருங்க.
இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடை பார்க்கலாம்.
எங்களுக்கு இது பெரிய ஆபத்தால் போய் முடியும். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? அங்கே பாருங்கள், அங்கே ஏதோ தெரியுது. எல்லாரும் கொஞ்சம் எந்திரிச்சு பாருங்கள். எங்களால் இந்த ஈவில் ஃபோர்ஸை தாங்க முடியல. எலும்பு கூடு மன்னனோட உடம்புலேருந்து வர மாணவ எங்களால் தாங்க முடியல. ஐயோ யங் மாஸ்டர், அங்கே பாருங்கள். ஆமாம், அது என்னோட உடம்பு தான். எவ்வளோ கம்பீரமான உடம்புல. ஆமாம், அது எங்கள் மாஸ்டரோட கம்பீரமான உடல். அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா?